வாரணாசி தொகுதியில் முதலில் பின்னடைவை சந்தித்த பிரதமர் மோடி தற்போது மீண்டும் முன்னிலை பெற்றுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. நாட்டிலேயே மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் போட்டியிடுகின்றனர். வாரணாசி தொகுதியில் முதலில் முன்னிலை பெற்றிருந்த பிரதமர் மோடி முதல் சுற்றில் திடீரென பின்னடைவை சந்தித்தார். மோடியை விட காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் ஆறாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றார். எனினும் அடுத்த சுற்றுகளில் பிரதமர் மோடி முன்னிலை வகிக்க தொடங்கியுள்ளார். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். இந்த இரண்டு தொகுதிகளிலுமே ராகுல் காந்தி முன்னிலை வகிக்கிறார். குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடும் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித் ஷா களம் தொடக்க முதலே முன்னணி வகித்து வருகிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியில் நடுவண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் போட்டியை எதிர்கொண்டுள்ளார். அமேதி தொகுதியில் நடுவண் அமைச்சர் ஸ்மிருதி இரானி பின்னடைவை சந்தித்து வருகிறார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா தொகுதியில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் தொகுதியில் நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரியும் முன்னிலை வகிக்கிறார். இமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதியில் போட்டியிடும் நடிகை கங்கனா ரணாவத்துக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரமாதித்யா சிங்குக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. கேரள மாநிலம் திருச்சூரில் நடிகர் சுரேஷ் கோபி முன்னிலை வகிக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் கனோஜ் தொகுதியில் அகிலேஷ் யாதவும் மெயின்புரி தொகுதியில் அவரது மனைவி டிம்பிள் யாதவும் முன்னிலை வகிக்கின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் பாராமதி தொகுதியில் சுப்ரியா சுலே முன்னிலை வகிக்கிறார்.